சட்டவிரோத குண்டர்கள் சமீப காலமாக மக்களை தொடர்ச்சியாக கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். எப்படி கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றால், மனநலம் பாதித்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? அப்படி ஒரு சூழ்நிலையில் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் சட்டவிரோத குண்டர்கள் பெண்களை தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு தூண்டி, மிகவும் ஒரு ஆண்களாக இருக்கக்கூடிய ஒரு 18லேருந்து 30 வயசுக்கு 30 35 வயசு வரையில் இருக்கிற கலெக்ஷன் டீமில் இருக்க அயோக்கியர்கள் நமது சகோதரிகளை, பெண்களை எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ, ஆபாசமாக பேச முடியுமோ, கொடூரமாக நடத்த முடியுமோ அனைத்தையும் தற்போது தமிழகத்தில் அரங்கேற்றி வருகிறார்கள். இதனை தமிழக அரசும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசும், தங்க தளபதியார் தலைமையிலான அரசும், காவல்துறையினுடைய தலைவர் அவர்களும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியான சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கக்கூடிய சம்பவங்களை இந்த சட்டவிரோத குண்டர்கள் தொடர்ச்சியாக செய்து வராங்க. என்னென்னலாம் செய்கிறாங்கன்றதை பாருங்க. இங்கே திருப்பூர் மங்களம் பகுதியில் வந்து ஒரு அம்மா கடன் வாங்கிட்டு அவங்களால கடன் கட்ட முடியல. அவங்க வந்து எங்கேயோ இந்த சட்டவிரோத குண்டர்களுக்கு பயந்து வீடை காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த கடன் வாங்கினவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போய் நைட்டு 11 மணிக்கு ஒரு 6 to 7 பேர் கொண்ட சட்டவிரோத கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் மனநலம் பாதித்த சட்டவிரோத குண்டர்கள் அங்கு சென்று அந்த தாயாரிடம் கெட்ட கெட்ட வார்த்தைகளில் பச்சை பச்சையாக பேசிவிடார்கள். இந்த பொதுவெளியில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக நான் சொல்கிறேன். நீ எல்லாம் வந்து அந்த பிள்ளையை பெற்றிருக்க, எப்படி பெத்த அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த தாயார் ரொம்ப கண்ணியமாக பதில் சொல்லியிருக்காங்க. அந்த சட்டவிரோத குண்டனுக்கு மனநலம் பாதித்த அந்த அயோக்கிய பொறுக்கிக்கு புரியும் பாஷையில் சொல்லியிருக்காங்க. உங்கள் அம்மா உன்னை எப்படி பெற்றாங்களோ அதே மாதிரி தான் தம்பி நான் பெத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள். பணம் வாங்கினால் கட்டவில்லை என்றால் சட்டப்பூர்வ நடவடிக்கைக்கு செல்லட்டும், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு தாயினுடைய ஒரு பிறப்பை ஒரு எவ்வளவு கீழ்த்தரமான வரிகளெல்லாம் எப்படி பெற்றாய், எப்படி வளர்த்தாய், எங்கள் ஊர் மேய விட்டுருக்கியா, எவ்வளவு கீழ்த்தரமாக கேட்குறாங்க. இதையெல்லாம் நாம் களத்தில் அம்பலப்படுத்தி சட்டவிரோத குண்டர்களை, மனநலம் பாதித்த படித்த முட்டாள் பொறுக்கிகளை தெருக்களில் நடமாடாமல் இருக்க நாம் வழிவகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நம் வீட்டு பெண்களை படித்து உழைத்து சாப்பிட வக்கற்ற மானங்கெட்ட மனநோயாளிகளால் நம் குடும்ப பெண்களுடைய மானம் கப்பலேறி கொண்டே இருக்கும்.
அதே போன்று கருமத்தாம்பட்டியில் தெக்கலூரில் வந்து ஒரு அம்மா குழு கட்டில் நைட்டு சென்டருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு குழு தலைவி பேங்க்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க சொல்லி அந்த குழு தலைவி எவ்வளவு கமிஷன் வாங்கி தின்ன அந்த குழு தலைவி அவங்கள நைட்டு 2:45 மணி வரைக்கும் சிறை பிடிச்சிருக்காங்க. அந்த அம்மா வந்து அந்த இதில் சொல்கிறாங்க, நான் வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்க என்னை விடுங்கன்னு சொல்லும்போது கூட விடாமல் துன்புறுத்தி அருவருக்கத்தக்க கெட்ட வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு கெட்ட வார்த்தை அதெல்லாம் பேசி அவர்களை 2:45 மணி வரை சிறைப்பிடித்து அதன் பிறகு அவர்கள் அங்கிருந்து தப்பித்து காலை நேற்று அவிநாசி காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தாங்க. மங்களத்தில் கொடுத்த புகார்லையும் பாருங்க, அவ்வளவு தைரியமாக இருக்கிறவன் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு போகிறான். அவிநாசியில் கொடுத்த புகார்லையும் மன்னிப்பு தான். அவ்வளவு தைரியமாக இருக்கவங்க நீங்கள் அந்த காவல்துறை முன்னாடி போய் தைரியமாக பேச வேண்டியது தானே? பேசக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கா? கருமத்தாப்பட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 பேர் ஒரு அம்மாவை சூழ்ந்து உட்கார வச்சு மிரட்டுறாங்க நைட்டு 3 மணி வரைக்கும். அப்போது இதெல்லாம் யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? இந்த நாட்டில் தான் நாம் வந்து சுதந்திரம் பெற்ற இந்த நாட்டில், அதுவும் குறிப்பாக அனைத்து மக்களும் வாழக்கூடிய ஒரு தகுதி பெற்ற தமிழ்நாட்டில் இது போன்று சட்டவிரோதத்தை அரங்கேற்றுவது எவ்வளவு கீழ்த்தரமான செயல் என்பதை முதலில் சட்டவிரோத குண்டர்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேலைக்கு நான் ஏற்கனவே சொல்வதை போன்றுதான், ஒரு கம்பெனிக்கு நம்ம வேலைக்கு போகிறோம்னா காலைல 9 மணிக்கு வேலைன்னா 8:50க்கு போவோம், இல்லை 9:10க்கு போவோம். நைட்டு 8 மணிக்கு வேலை முடிஞ்சால் 8:10க்கு வீட்டுக்கு வந்துடுவோம், இல்லை 8:10 வரைக்கும் வேலை செய்வோம். மனநலம் பாதித்து 10 மணி 11 மணிக்கெல்லாம் ஒரு வீட்டுக்கு போகிறானுங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமானவர்கள் இந்த கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர்கள். படித்து விட்டு உழைக்கிறதுக்கு வேலை இல்லை வேலை இல்லை சொல்லி எத்தனையோ இடத்துல வேலைகளுக்கு ஆட்கள் வேண்டும் என்று சொல்லும்போது இவர்கள் உழைக்க மறுத்து காலைல எழுந்திரிச்சா டிப்டாப்பாக குளிச்சா டீசெண்டாக ட்ரெஸ் போட்டு போய் பணம் கட்ட முடியாத மக்களை மிரட்டலாம். இவனுங்க வீட்டில் போய் பேங்க்கில் வேலை செய்கிறேன்ற வேற சொல்லி கீழ்த்தரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் களத்தில் தோலுரிக்க வேண்டிய கட்டத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உள்ளது. அனைத்து மக்களும் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள். அறிவு கெட்ட சட்டவிரோத மனநலம் பாதித்த குண்டர்களே, உங்களுடைய இந்த செயல்பாடுகளால் மக்கள் பேராதரவு கொடுத்து வராங்க. முடியல, பல கட்சிக்காரங்க கூப்பிட்டு பேசுகிறாங்க, அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் பேசுகிறாங்க. இவங்களை வந்து ஒடுக்கி ஆகணும், நாங்களே எங்கள் கட்சி தலைமை வரைக்கும் இதை கொண்டு போயிட்டு பண்ணுறதுக்குள்ள முடியல, உங்களை மாதிரி தோழர்கள் வந்து எந்த நேரம் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோன்றாங்க. சிபில் பாதித்திடும், ஐடி ஐமார்க்கு ஓடி உளுந்துவிடும், லோன் வாங்க லோனே வேண்டடா வெண்ணைகளா, தெரு தெருவாக கூவி கூவி கொடுத்து எந்த தெருவுலடா ஈக்குடாசு அது இது ஐடிஎஃப்சி கிராம விடியல் கிராம சக்தின்லாம் வந்து எந்த தெருவில் தெரியும், எப்படி தெரியும் அந்த மக்களுக்கு? நீங்கள் கொண்டு போய் தெரு தெருவாக கூவி கூவி கடனை கொடுத்து விட்டு அந்த தெருவில் இருக்கவங்களுக்கு தெரியுமா உங்களுடைய வங்கியுடைய பேரில்? அவங்களாம் இப்போ எழுத படிக்க தெரியாத மக்கள். அவர்கள்ட்ட கூவி கூவி கொடுத்து விட்டு வாங்கினீங்களே, யார் வந்து வாங்கினா? ஒரு மனுஷனாச்சும் வந்து வாங்கினதை சொல்லுங்க பார்ப்போம். தெரு தெருவாக கூவி 30ஆம் தேதிக்குள்ளே எப்படி கலெக்ஷன் ஆகலாட்டி இன்றைக்கெல்லாம் மனநலம் பாதித்து 2 நாள் 3 நாள் வீட்டுக்கு போகாமல் அதே கம்பெனியில் உட்காந்து திரியறீங்களோ, அதே போன்று கடன் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி திரியறீங்களா இல்லையா? அப்போது இதெல்லாம் தெரியாமல் ஐயோ நான் மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் போராடினால் கடன் கொடுக்க மாட்டார்கள். எந்த நிறுவனமும் உங்களை அப்படி மிரட்டவே சொல்ல. நாங்கள் எல்லாம் இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் நிறுவனத்தில் போய் சொல்ல வேண்டியது தானே, நிறுவனம் வந்து என்ன இந்த பசங்க பாவம் கலெக்ஷனுக்கு வராங்களே, அவங்க என்ன பண்ணாங்க உங்களை, நீங்கள் நிறுவனத்துக்கு போய் முறையிட வேண்டியது தானேன்னு சொல்கிறாங்க. நிறுவனம் என்ன சொல்லுது? நாங்கள் இவர்களை இப்படி மிரட்ட சொல்லவில்லை, அவர்கள் பைத்தியம் பிடித்து அறிவு கெட்டத்தனமாக மிரட்டுகிறார்கள், மனநலம் பாதித்து திரிகிறார்கள் அந்த நிறுவனமே சொல்லுது. தப்பு தாங்க, அவங்க பேசக்கூடாது, நாங்கள் சொல்லலை, நிறுவனம் சொல்லலை. சில அதனாலதான் உங்களுக்கெல்லாம் ஐடி கார்டே கொடுக்கறதில்ல, தெருவில் விட்டு பார்க்குறாங்க இந்த நாய் எந்த அளவுக்கு குலைக்குதுன்ட்டு. நல்ல மனிதனாக இருந்தால் ஐடி கார்டு, இல்லாட்டி இந்த நிறுவனத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவன் வேலைக்கு லாக்கில்லை சொல்லி தூக்கி வெளியே வீசிடுறாங்க. அறிவு வேண்டாமா? உங்கள் அம்மா, உங்கள் அக்கா தங்கச்சி, உன் மனைவி, உன்னோட சொந்தக்காரங்களை போய் இப்படி மிரட்டினா சும்மா இருப்பியா? அதில் பார்த்தா பெரிய நாங்கள்லாம் அப்படியெல்லாம் வாங்க மாட்டோம், பெரிய டாடா பிர்லா ஃபேமிலி, இல்லை பெரிய என்ன சொல்லுது பில் கிளின்டன் ஃபேமிலி, இல்லை பில்கேட்ஸ் ஃபேமிலி, உழைச்சி சாப்பிட வைக்கலாமா நாயே சம்பளத்துக்கு இந்த ஏழை எளிய மக்கள் கொடுத்தாதான் சொல்லி தான் தெரு தெருவாக போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க. பிச்சை எடுக்கிறத கொஞ்சம் சவுண்டாக எடுக்கிறீங்க. கடன் கட்டலாட்டி நாங்கள் உட்காந்துவோம். பிச்சை என்ன சொல்றது, பிச்சைக்காரங்க கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெவலப் ஆகிட்டாங்க. அவங்களாம் ஸ்வைப் பண்ண கார்டு வச்சுருக்காங்க, அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. அவங்களோட உழைப்பை கூட அவங்க மதிக்கிறாங்க. ஆனால் உழைக்கிறதுக்கு இளம் வயசில் 18லேருந்து 25 30 வயசுக்குள்ளே உழைக்கிறதுக்கு மறுத்து உழைப்பே நம்ம வந்து முடியாது சொல்லி எவன் என்ன சொல்றது, ஒரு வீட்டுக்கு எதுக்காக உங்களையெல்லாம் பெற்று போட்டவங்களையெல்லாம் பெற்று போட்டவங்களை வந்து திட்டணும். இல்லை அவர்களுக்கு தெரியறதில்ல பாவம், நம்ம பட்ட கஷ்டம் வயல் காட்டில் காட்டுலையும் மேட்லையும் பட்டோம், வேண்டாம் இவன் வந்து கம்ப்யூட்டர் முன்னாடி கொஞ்சம் வேலை செய்யிட்டு சொல்லி உங்களையெல்லாம் அனுப்புனாங்க பாருங்க. ஆனால் நீங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி இடம் உட்காடுறீங்க, மட்டப்பயில்களா, மனநலம் பாதித்த முட்டாள்களா, என்ன பண்ணுறீங்க? ஏழை எளிய பெண்களை போய் மிரட்டுறது, அவர்களை போய் மிரட்டுறது வீரமாடா? நாங்கள் களத்துக்கு வரோம்ல, ஏன்டா பயந்து ஓடுறீங்க? அறிவுபூர்வமாக கேள்வி கேட்குறோம்ல, கருத்தியெல்லாம் கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தெரிச்சு ஓடுறீங்களா இல்லையாடா வெள்ளைகளா? ஏழை எளிய மக்கள்கிட்ட 12 மணி வரைக்கும் உட்கார்றது. அதே மாதிரி வந்து காவல்துறை இவங்க மிரட்டுறதெல்லாம் பார்த்தா காவல்துறை நாங்கள் உடனே தூக்கிட்டு போயிடுவோம், ரிமாண்ட் பண்ண வச்சிருவோம் வீட்டை. இதில் நேற்று ஒருத்தர் சொல்லியிருக்கான், அந்த மங்களத்தில் பிரச்சனை பண்ணவன் லூசு பையன் கொடுத்தது குழு, இது கந்து வட்டி புதுப்பிக்கப்பட்ட குழு லோனே கிடையாது. குழு லோன் வந்து கலெக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும்.
அவன் சொல்லியிருக்கான், வீட்டை நாங்கள் வந்து எழுதி வாங்கிடுவோம். வீட்டு கடன் கொடுத்தாலே வீட்டை எழுதி வாங்குறதுக்கு 1008 ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போகணும். நீதிமன்றம் செல்லாமல் நீங்களாம் வந்து பண்ண முடியுமா? லீகலாக பார்த்துக்கிறோம். லீகலாக பாருங்கன்னு தாண்டா வெண்ணைகளாக சொல்கிறோம் நாங்கள். லீகலாக பாருங்கடா, லீகலாக பாருன்னு சொல்கிறத லீகலாக பாருன்றதானே எங்கள் போராட்டமே. நாங்கள் களத்துக்கு வந்து இதுவரை 6 வருடமாகிறது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெற்றதில்லை. மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. எதனால? சட்டப்பூர்வமான எங்களோட நோட்டீஸ் கொடுத்தானே போராடுறோம். அதில் பல சட்டவிரோத குண்டர்களாக இருந்தவங்க கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலையை விட்டு திருந்தி வந்துட்டாங்கல்ல. இன்னைக்கெல்லாம் ஒருத்தர் கமாண்ட் பண்ணுற, ஐயோ லோனே வாங்க முடியாத மக்கள். ஏய், உங்களை மாதிரி அயோக்கிய மனநலம் பாதித்த சட்டவிரோத குண்டர்கள் மிரட்டி அவர்கள் உயிர் மாய்த்து கொள்வதை விட லோனை கொடுக்க வேண்டாம். நிறுவனங்கள் வந்து லோன் கொடுக்க தயாராக இருக்கு, மென்மையாக வசூல் பண்ணவும் தயாராக இருக்கு. ஆனால் போன வாரம் ஒருத்தர் ஒரு மெடிக்கலை பூட்டுறான்றான், அவன்கிட்ட போனால் ஐடி கார்டில் ஒரு மண்ணாங்கட்டியில் அவன் பேசுகிறான், ஏய் ஊய் நான் யார் தெரியுமா நினச்சி 5 நிமிஷத்தில் கதையை முடிப்பேன்றான். அப்போ அந்த நிறுவனங்கள் வந்து அவன்கிட்ட கேட்டால் ஐடி கார்டு இல்லை. நல்லா கேட்டுங்க, மிரட்டக்கூடிய எல்லா அயோக்கிய பயல்களும் ஐடி கார்டு இல்லாமல் தான் வரான். ஏன்னா அந்த நிறுவனத்தோட மேலாளர் ஒருத்தர் இருந்தார் அந்த மெடிக்கலை பூட்டுறேன்னு சொன்ன இடத்துல. அவர் எதுவுமே பேசலை. ஐடி கார்டு இல்லாமல் அந்த ரவுடி பையன் இருக்க பாருங்க, அவன் தான் மிரட்டுற எல்லாத்தையும். ஏய் ஊய் நான் யார் தெரியுமா, 5 நிமிஷத்தில் கதையை முடிச்சிருவேன்ற என்ன. டேய் நீ எல்லாம் கதையை முடிச்சே, நீ எல்லாம் கொலை பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டினேன்னா இந்த நாட்டில் காவல்துறை எதுக்கு இருக்கு, இல்லை நீதிமன்றம் எதுக்கு? உன்னையெல்லாம் சும்மா விட்டுருவாங்களா? உன்னோட வம்சமே வாழ முடியாது மச்சான். கொண்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சு களி திரிக்கும் போது தான் தெரியும் நான் எதுக்காக நீ பேசுனேன் அப்படின்ட்டு. உன்னை பெரிய பெரிய ரவுடிகள், சென்னையில் இல்லாத ரவுடிகளாடா நீங்களே, அவங்களே இன்னைக்கு அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருக்கிற நம்ம தமிழகத்தினுடைய காவல்துறையும் இன்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசும் அதிமுக அரசும் யார் ஆண்டாலுமே அவங்க வந்து ரவுடிசத்தில் வந்து சமரசம் செய்ததே இல்லை. ரவுடிகளை ஒடுக்குறாங்க. நீங்களே ரவுடிகளாடா. இந்த வடிவேலு ஒரு படத்தில் நடிச்ச மாதிரி வந்துட்டு நானும் ரவுடி நானும் ரவுடின்னு போகிறீங்களே தவிர உங்களால் ரவுடித்தனம் பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் கட்ஸ் வேணும், சரியா? அதுக்கு கூடி லாக்கி இல்லை. அது மாதிரி ரவுடிகள் கூடி சில நேரம் மனசாட்சியோட விட்டுட்டு போயிருக்காங்க பல வரலாறுகள் கூட. அவங்க கூடி பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் விட்டோம் ஒரு சில கொலை மிரட்டல்கள் இதெல்லாம் காவல்துறை நாங்கள் வந்து பல நேரம் விட்டோம் அப்படின்னு. நீங்கள் என்னமோ உங்கள் அப்பா வீட்டு காசையும் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து ஏன்டா டேய் நீங்களே பிச்சைக்கார பயிலுங்க. வேலைக்கு வந்து அவங்க அந்த மக்கள் கொடுத்தா தான் கெஞ்சறீங்களாடா, ஐயோ இதை வசூல் பண்ணுற போல சம்பளமே இல்லை சம்பளமே இல்லை சொல்கிற நீங்கள் எப்படி மிரட்டலாம் மக்களை?
ரொம்ப என்ன சொல்கிறது, உங்களையெல்லாம் வந்து செய்ய வேண்டிய வேலையே வேறு. ஆனால் நாங்கள் அனைத்து கட்சிகளுக்குமே உதாரணமாக இருப்போம். சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது, சட்டபூர்வமாக போராட வேண்டும். நாம் இந்த அயோக்கியர்களை வந்து கண்டிப்பதாக தண்டிப்பதாக நினைத்து ஏதாவது செயல் செய்தால் அது இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கும். அதனால் சட்டபூர்வமாக நம்ம களத்தில் போராடுவோம். சட்டம் நாங்கள் எங்கள் நோட்டீஸில் எத்தனை சட்டவிரோத குண்டர்கள் மீறினா என்னென்ன சொல்லி எங்களுடைய வழக்கறிஞர்கள், என்ன எங்களுடைய நலன் விரும்பிகள், பல அறிவு சார்ந்த பெருமக்கள், பல சட்டத்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் சேர்ந்து 4 பக்கம் நோட்டீஸை பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் இதில் கொடுக்குறோம்ல, சட்டத்தை மீறினால் சட்டவிரோத குண்டர்கள் மீது என்னென்ன சட்டம் பாயில்ல சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் பார்த்து பயந்து நாங்கள் வந்தால் மட்டும் ஓடிடுறது, போலீஸை பார்த்தா ஓடுறது. அது முன்னாடிக்கு பேசுவோம், நாங்கள் அவங்கள கூப்பிட்றோம் இவங்கள கூப்பிட்றோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். போலீஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமாடா? நீ ஏன் அங்கே வேலை செஞ்சு பிச்சை எடுத்து சாப்பிட்ற நாய், நீ எப்படி போய் சட்டவிரோதமாக மிரட்டுறது, நீ எப்படி போய் அவங்கள வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்ப? இன்னொன்று மக்களை தெரிந்து கொள்ளுங்கள், காவல்துறையில் வந்து நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாம் போய் ஒரு புகார் கொடுத்தா அவங்க தான் அழைப்பாங்க. எதிரில் இருக்கவங்கள நீங்கள் வாங்க விசாரணைக்கு, உங்கள் மேலே வந்து ஒரு புகார் வந்திருக்குன்ட்டு. இவனுக்கு உடனே வா ஸ்டேஷனுக்கு போகலாம். அறிவு கட்ட முட்டாள்களே, மனநலம் பாதித்த சட்டவிரோத கலெக்ஷன் குண்டர்களே, நீங்கள் அழைக்கக்கூடாது. நீங்கள் போய் புகார் கொடுத்தா காவல்துறை அழைக்கும். இந்த நாட்டில் காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது. நம்மளுடைய தமிழக காவல்துறை என்பது ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான ஒரு காவல்துறை என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு காவல்துறை மேல் நம்பிக்கை உள்ளது. மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் 6 வருடங்களாக எந்த சூழ்நிலையிலும் காவல்துறையை நம்பியே நாங்கள் போராடியுள்ளோம். காவல்துறையில் பல குற்றவாளிகளை உங்களை போன்ற மனநலம் பாதித்த பல பேரை கொண்டு போய் நிறுத்தியுள்ளோம். அங்கே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உருண்டு அழுது என் வாழ்க்கை போயிடும் சொல்லி எங்ககிட்ட கெஞ்சி இதெல்லாம் நடந்துச்சா இல்லைங்களாடா? சொல்லுங்கடா. இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணுறீங்களே. நாங்கள் வர முடியாத, ஏன்னா எங்களை போன்ற ஏழை எளிய சகோதரர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்தி தமிழகம் முழுக்க கொண்டு நிறைய பொறுப்பாளர்கள் போட்டு பண்ணுற அளவுக்கு எங்களுடைய வசதி வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால எங்களோட இருக்கிற மாவட்டங்களை ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம். கொஞ்ச நாளைக்கு இந்த எப்படி இந்த கஞ்சா விற்கிறவன், ரவுடி பையன், இந்த கள்ளச்சாராயம் விற்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு நாங்கள் களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்து மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்தா ஓடி அமைதியாக உட்காந்துக்கிறீங்க. கொஞ்சம் நாங்கள் சரி நிறுத்தியாச்சு, இனிமேல் நம்ம வந்து நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம், வேறு போராட்டங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது திருப்பி உங்களுடைய அராஜகத்தை, ஏன்னா 12 மணி 1 மணிக்கெல்லாம் போய் மிரட்டுறீங்களாடா? அதுக்கு பணம் வாங்கினவங்களோட அம்மாவை போய் மிரட்டுறீங்க. எவ்வளவு கீழ்த்தரம். ஒருத்தன் நடனா அன்னைக்கு திருநெல்வேலியில் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கான். அவங்க அப்பா கடன் வாங்கினதுக்கு அவங்களுடைய மகளை வந்து திருமணம் செய்து கொடுங்கன்னு சொல்லி, ஏற்கனவே திருமணமான ஒரு நாய் அது திருமணம் செய்து கொடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கு, கற்பழித்து அந்த பொண்ணை மாசமாக்கியிருக்கு.
பாண்டிச்சேரியில் ஒருத்தர் கையை உடைச்சிருக்கான். என்னடா அராஜகம்! வெகு விரைவில் அனைத்து கட்சிகளும் விழித்து கொண்டு விட்டது. எங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். தம்பிகளா நீங்கள் செய்யுங்க, நீங்கள் களத்தில் இந்த மாதிரி போராட்டம் சட்டபூர்வமாக நடத்துறதுக்கு நாங்கள் ஆதரவு தரோம். நிச்சயமாக முதல்வரும் பார்ப்பார். ஒரு நாள் இந்த போராட்டத்தை வீரியமாக எடுத்துக்கொண்டு தடை செய்வோம் என்று கூறி வருகிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் சொல்வது ஒன்று தான், உங்கள் வீட்டில் படிக்க வச்சது இது போட்டு போய் பெண்களை மிரட்டுறதுக்கு, பெண்கள்கிட்ட வீரத்தை காட்டுறதுக்கு இல்லைடா. அறிவுபூர்வமாக போய் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக நம்ம சமுதாயத்தை முன்னேற்றணும், குடும்பத்தை முன்னேற்றணும் படிக்க வச்சா அயோக்கிய பயலுக வேலைக்கு போகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி கலெக்ஷன் டீமில் போய் வேலை செய்யறது. அதில் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கொடுப்பாங்க. ஏன்னா மிரட்டுறதுக்காக மறைமுகமாக படித்தவங்களை ரவுடி சொல்லி வச்சு உங்களை வந்து கீழ்த்தரமாக இழிவுபடுத்திட்டு இருக்காங்களே, அந்த அறிவு கூடி சிந்திக்கிற அறிவே இல்லையா? படிப்பறிவுன்றது எதுக்கு? சிந்திக்கிறதுக்கு. அந்த அறிவு கூடி இல்லாமல் பெண்களை போய் மிரட்டுறதெல்லாம் ஒரு பொழப்பா? நிச்சயமாக சொல்கிறோம், ஒரு நாள் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அன்னைக்கு உங்களுக்கு வேலைகள் இல்லாமல் நீங்கள் கதை என்ன சொல்கிறது, மிரட்டுறதை நிறுத்தினீங்கனாலே உங்கள் கம்பெனியெல்லாம் உங்களை துரத்தி அடிச்சிருவாங்க. தயவு செஞ்சு உழைச்சி சாப்பிடுங்க. வழக்குகளில் சிக்கி நாங்கள் ஏற்கனவே பல நாள் இந்த போராட்டங்களை வழக்கு பதிவு செய்ய வேண்டாம், சிஎஸ்ஆரோடு நிறுத்திக்கிங்கன்னு சொல்லி எங்கள் கள நிர்வாகிகள்கிட்ட நான் ஒரு உத்தரவு போட்டிருந்தேன். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற வேண்டிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சகோதரர்கள் தான் வராங்க. அவங்களுக்கு அறிவு இல்லாமல் வராங்க. நம்ம வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும் சொல்லி பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி போராட்டத்தை வரும்போது வான் பண்ணி விட்ருங்க, காவல்துறையில் கூடிய ஏதோ தெரியாமல் அறிவு கட்டத்தை படித்து எந்த ஒரு மூளையை சிந்திக்க எதுவுமே இல்லாமல் வேலைக்கு போக வேண்டாமே, நம்ம ஜாலியாக சுற்றி வசூல் பண்ணி மிரட்டினா காசு வரும்ன்ற இதில் வராங்க. நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் இது வரைக்கும் வழக்கு பதிவுன்றதை வலியுறுத்தாமல் சரி சிஎஸ்ஆரோட முடிச்சுக்குவோம், இனிமேல் செய்ய மாட்டாங்கன்னு. தொடர்ச்சியாக இது போட்டு செஞ்சீங்கன்னா எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் எஃப்ஐஆர் போடாமல் விட மாட்டோம். ஒவ்வொருத்த மேலேயும் எஃப்ஐஆர் போட்டுருவோம். எல்லா காவல் நிலையங்களையும் சட்டபூர்வமாக கொண்டு போய் எங்கன்னா எங்கள்கிட்ட சட்டத்துக்கான அத்தனை விதிமுறைகள் நாங்கள் வச்சுருக்கோம். வழக்கறிஞர்கள், சட்ட நிபுணர்கள் எங்களுக்கு எல்லா தெளிவான சட்டங்களையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது போன்று வழக்கு பதிவு செய்யலாம் என்று சொல்லுகிறார்கள். தயவு செஞ்சு சட்டவிரோத குண்டர்களே இனிமேலாவது விழித்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாளைக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு நீங்கள் சிறைச்சாலைக்கு சென்று களி தின்னக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படும். எனவே சட்டத்தை மதித்து, பெற்றோர்களை மதித்து, படிக்க வைத்தவர்களுக்கு நன்றி கடன் பட்டு, அதிகாரத்திலும் நல்ல அறிவியல் சார்ந்து, வணிகம் சார்ந்து, தொழில் சார்ந்து, விஞ்ஞானம் சார்ந்து, வர்த்தகம் சார்ந்து இடங்களுக்கு நீங்கள் சென்று வீட்டுக்கும் நாட்டுக்கும் புகழ் சேர்க்கணும். இல்லை என்றால் நீங்கள் சிறையில் அச்சு சோறு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வெகு விரைவில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் உருவாக்கி தருவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.